கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்று நெல்லை மக்களவை தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் ப்ரூஸ் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி மக்களவை தொகுதியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நம் தற்போது அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம். முதல் முறையாக வந்து பாராளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடுறீங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
நெல்லை பாராளுமன்றத்தை பொறுத்தவரையிலும் மிக சிறப்பாக இருக்கிறது. மக்களுடைய மகத்தான ஆதரவு இருக்கிறது. எனவே எளிமையாக வெற்றி பெற முடியும் என்று நான் பார்க்கின்றேன்.
திருநெல்வேலி மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது. இப்போ நீங்கள் முதல் கட்டமாக மக்கள்கிட்ட எதை முன்னிறுத்தி உங்களுடைய பிரச்சாரம்?
மக்களிடம் ரயில்வே கோட்டம் அமைப்பது, அவருடைய அடிப்படை தேவைகள் போன்றவற்றை செய்து கொடுப்போம் என்ற வாக்குறுதியை ஏற்கனவே நேற்றைய தினம் முதலமைச்சர் முன்னிலையிலே பேசியிருக்கின்றேன். என்னென்ன தேவையோ அதன் அடிப்படையில் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வேன் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றேன்.
களத்தில் தற்போது வந்து அதிமுக, காங்கிரஸ், பாஜக, நாம் தமிழர் நான்கு முனை போட்டி இருக்குது. எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த நான்கு முனை போட்டி எங்களுக்கு மிக சாதகமாக ஆகும். காரணம், கடந்த முறை பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து போட்டியிட்டார்கள். அப்படியும் திமுக வேட்பாளர் சுமார் ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இப்போது அவைகள் பிரிந்து இருப்பதால் அதைவிட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.